வணக்கம், Mridhu Lotus உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது செவ்வந்தி செடி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தாமரை கிழங்குகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வாரத்துலேருந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே அனுப்ப ஆரம்பிப்போம். பாருங்கள், இதில் நல்லா ரூட் வந்திருக்கு. எல்லா டியூபருமே இந்த மாதிரி ரூட் வந்தால் தான் இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுதான் சரியான டைம்ங்க லோட்டஸ் வந்து நம்ம பிளான்டிங் பண்ணி கொடுக்கறதுக்கு. இந்த டைமில் பிளான்டிங் பண்ணணும் அப்படின்னா நம்ம நிறைய பூக்கள் எடுக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே பாருங்கள் தலைய ஆரம்பிச்சிருக்கு. நல்லா நல்லா சுருண்டு சுருண்டு இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு பீட்ரூட் கலரில் இருக்குது. அந்த இலை பார்க்குறக்கே அழகாக இருக்குது. வெயில் வர ஆரம்பிச்சிச்சு, அதனால தான் பார்த்திங்கன்னா தாமரை இலைகள்லாம் நல்லா வந்து தலைய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிற செவ்வந்தி செடி பார்த்திங்கன்னா ஒரு பீச் கலருங்க. இது நான் வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சாண்டில் கலர் மாதிரி தான் ஃப்ளவரிங் இருந்தது. இப்போ செகண்ட் டைம் ஃப்ளவர்ஸ் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. செடி ஃபுல்லாக மொட்டுக்கள் தாங்க வச்சுருக்கு. ஃபஸ்ட்டு ஃப்ளவர் விரிய ஆரம்பிக்குது. கலர் பாருங்கள், இந்த கலர் வந்து நமக்கு அவ்வளோ சீக்கிரமாக இந்த பிளான்ட் வந்து நமக்கு கிடைக்காது. எப்பாவது ஒரு டைம் தான் வரும். அப்படி வரும்போது நம்ம வாங்கி வச்சுக்கணும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 4 செடி இருக்குது. நிறைய மொட்டுக்கள் தாங்க. இலை இருக்குதோ இல்லையோ ஃபுல்லாக மொட்டுக்கள் தான் இருக்குது. ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்கள், லைட்டு ஆரஞ்சு கலரில் இருக்குது இதோட மொட்டுக்கள் எல்லாம். தொட்டி என்னமோ சின்ன தொட்டி தான், நல்லா தலைய ஆரம்பிச்சிச்சு. ஃபுல்லாக மொட்டுக்கள் தாங்க வச்சுருக்கு பாருங்கள். செகண்ட் டைம் இது. இந்த செடி இப்போ நல்லாவே பூக்கள் வந்திருக்குங்க. இதை வந்து வேறு தொட்டிக்கு நம்ம கண்டிப்பாக மாற்றி ஆகணும். வாங்கிட்டு வந்த தொட்டிலேயே இருக்குது இது. கீழே இருந்து நாற்றுக்கள் வர ஆரம்பிச்சிச்சு. இது நல்லா பெரிய ஒரு அகலமான நம்ம தாமரை தொட்டி வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு அகலமான பாட்டில் வந்து நான் இதை வந்து ரீபாட் பண்ணி கொடுக்கலான்ட்டு இருக்கேன். என்கிட்ட இருக்கிற தாமரை தொட்டிகள் ஏதாவது வந்து உடஞ்சிருந்து அப்படின்னா அந்த தாமரை தொட்டியை வந்து இந்த செடியை வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், இது மொட்டுகள் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நிறைய பூக்கள்ங்க. இது நல்லா மணமாகவும் இருக்குது, கலரும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள், அந்த பீட்ரூட் கலர் செவந்தி தான். அதுவும் வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. மொட்டுக்களும் இதில் நிறையா இருக்குது. நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்குங்க இது ரெண்டுமே, இந்த பிங்க் கலரும் இந்த பீட்ரூட் கலரும். ஆனால் காம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும். பூ கட்டுறதுக்கு வந்து உங்களுக்கு அவ்வளோக்கா நிற்காது. இது கோர்க்கறதுக்கு தான் வரும். நீங்கள் செவந்தி செடி வாங்கும்போதே பார்த்து வாங்கணும். அதோட காம்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வாங்கணும். இந்த மாதிரி பெரிய பெரிய பூவாக இருந்தது அப்படின்னா அதை கோர்க்கறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்ததை பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள், ஒரு க்ரீன் கலர் நல்லா ஒரு பால் வெரைட்டி இது. இந்த பால் வெரைட்டி பார்த்திங்கன்னா போன வருஷம் நான் வீடியோஸில் போட்டிருப்பேன். அதுதான் இப்போ நாற்றுக்கள் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ நாற்றுக்கள் போட்டிங்க அப்படின்னா மொட்டோடு தான் வரும். அதெல்லாம் கட் பண்ணக்கூடாது. இந்த டைம் நல்லா ப்ளூமிங் இருக்கிற நேரத்தில் நம்ம வந்து எதுவும் கட் பண்ணக்கூடாது. பாருங்கள், இந்த செடி கொஞ்சம் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு நிழலில் வச்சுருந்ததுனால. வேப்பம் புண்ணாக்கு கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து தலைய ஆரம்பிச்சிருக்கு. இதை ஃபுல்லாக நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இன்னுமே நல்லா தலைய ஆரம்பிச்சிடும். இது பார்த்திங்கன்னா சிறிய வகை செவ்வந்தி செடிங்க. இது இதில் ஒரு 2 கலர் இருக்குது. ஃப்ளவரிங் எல்லாம் முடிஞ்சது. இப்போது அடுத்ததாக பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா பச்சை கலர் செவ்வந்தி தான் இது. நான் வந்து உங்களுக்கு அந்த பொக்கே ஃப்ளவர்ஸ்லேருந்து எடுத்து நாற்று போட்டது தான். பாருங்கள், இதில் மொட்டு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் அதோட கலரு. இப்போ நம்ம இந்த மொட்டெல்லாம் எதுவுமே வந்து கட் பண்ணக்கூடாதுங்க. பாருங்கள், இதுவும் நல்லா தலைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த தொட்டி ஒரு 4 தொட்டி நம்மக்கிட்ட இந்த பச்சை கலர் நல்லா தலைய ஆரம்பிச்சிருக்குங்க. இதை அப்படியே நிழலில் வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் பாருங்கள். பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா வெயிலுக்கு மாற்றிருக்கேன். ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வெயிலுக்காக மாற்றிருக்கேன். இதை இப்படியே வச்சுக்கலாம். பச்சை செவந்தியில் பார்த்திங்கன்னா ஒரு 2 பாட்டு வந்து நான் வெயிலுக்கு மாற்றிருக்கேன் பாருங்கள். இதுதான் அந்த பச்சை கலர் செவந்தி. இன்னும் 2 பாட்டு அதை நான் வெயிலுக்கு மாற்றிருக்கேன். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெயில் தான் இங்கே அடிக்கும். அவ்வளோதான் இந்த பாட்டு வந்து உங்களுக்கு தாங்கும். நல்லா தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும், காய விடாமல். அதுக்கப்புறம் பெருசாகிடுச்சு அப்படின்னா நம்ம அந்த தொட்டிலேயே பிளான்டிங் பண்ணி கொடுத்துக்கலாங்க. அதுக்காக தான் இதை இப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். இதுலேயும் நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நாற்று போட்டோம் அப்படின்னா மொட்டுக்கள் தாங்க வரும். நம்ம அந்த மொட்டுக்களெல்லாம் கட் பண்ணவே கூடாது, அப்படியே விட்டுறணும். அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா செடி வந்து நல்லா முத்த ஆரம்பிச்சிரும், நல்லா தழைய ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இது வந்து இன்னொரு செவ்வந்தி செடி. இது ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். இது கொஞ்சம் காஞ்சிருந்தது, பட் இது வந்து ரெக்கவர் ஆயிடுச்சுங்க. நல்லா தண்ணி ஊற்றுனோன்னையும் நல்லா தழைய ஆரம்பிச்சிருச்சு. பூவெல்லாம் நான் கட் பண்ணி விட்டுட்டேங்க. கலர் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரெட் கலரும் ஒரு கோல்டன் எல்லோ கலருங்க இந்த ஃப்ளவரு. முன்னாடி வீடியோஸில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நான் காமிச்சிருப்பேன். இது வந்து இப்போ தான் மொட்டாக இருக்குங்க. இதுவும் நல்லாவே தழைஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த ஹைப்ரிட் செவ்வந்திகளையும் பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக வளர்த்து எடுக்க முடியும். அதை கரெக்டாக பிளான்டிங் கொடுத்தோம் அப்படின்னா நல்லாவே வளர்த்து எடுக்கலாம். வாங்க, இப்போ நம்ம ஃப்ளவர்ஸ் எல்லாமே பறித்து எப்படி நான் வந்து கட்டுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இதுதான் பன்னீர் இலைங்க. இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பறிச்சுட்டு நம்ம பன்னீர் இலையும் பறித்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு குலுக்கி குலுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இந்த இலைகளை நம்ம செவ்வந்தி பூக்களோடு சேர்த்து கட்டும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மணமாக இருக்கும். பாருங்கள், இது எல்லோ கலரில் எப்படி இருக்குன்ட்டு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லா கலர் ஃப்ளவர்ஸும் நம்ம இது கூட வைக்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக வருங்க. மாலை கட்டினீங்கனாலும் சரி, நீங்கள் சிங்கிளாக நம்ம கையில் எப்பவும் கட்டுவோம்ல அந்த மாதிரி கட்டினாலும் சரி நல்லா வரும். சின்ன பூவாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு மாலை கட்டும்போது வெயிட் அதிகமாக இருக்காது. இது பார்த்திங்கன்னா மாலை கட்டும்போது வெயிட்டாக இருக்கும். நல்லா காம்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற வெரைட்டியாக சூஸ் பண்ணி நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா கோயிலுக்கு போகும்போது நம்ம கட்டி எடுத்துகிட்டு போகலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் பாருங்கள். எல்லா ஃப்ளவர்ஸ் கூட எந்த ஒரு கலர் ஃப்ளவர்ஸ் கூட இந்த பன்னீர் இலையை நீங்கள் வச்சிங்கனாலும் ரொம்பவுமே அழகாக இருக்குங்க. இந்த இலைகளும் அவ்வளோ சீக்கிரம் வாடி போகாது. பன்னீர் இலை செடி கிடச்சிது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
பூஜை ரூமில் நம்ம கட்டி வச்சோம் அப்படின்னா 2 நாளைக்கு வாடாதுங்க, அப்படியே இருக்கும். பாருங்கள், இந்த பீட்ரூட் கலர் செவ்வந்தி பாருங்கள். இந்த மாதிரி செவ்வந்திகள் கூட கட்டி வைக்கும்போது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த சென்டரில் பட்டன் வர மாதிரி இருக்கிற செவ்வந்தி வெரைட்டிஸு நம்ம கட்டி வச்சோம் அப்படின்னா அதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இப்போ வாங்கிட்டு வந்த செவ்வந்தி பூக்களை வச்சு ஒரு 4 மாலை கட்டி எடுத்துகிட்டு போயிருக்கேங்க. இது வந்து நான் வந்து இந்த 3வது மாலையை தான் இதை நான் வந்து கட்டுறேன். நம்ம எப்பவும் மாலை கட்டுவோம் இல்லைங்களா நூலில், அந்த மாதிரியும் நம்ம கட்டி எடுத்துக்கலாம். நிறைய பூக்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் மாலையாக கட்டி எடுத்துக்கலாம். வாழை நார் வச்சு கட்டினீங்க அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். நூலில் கட்டினீங்கன்னா ரொம்ப டைட்டாக வரும், வெயிட்டாக இருக்கும் நல்லா மாலை. இலைகளும் சேர்த்து வைக்கிறோம், பூவும் சேர்த்து வைக்கிறோம் இல்லைங்களா, அதனால் நான் இந்த மாதிரி மாலை கட்டி ரொம்ப நாள் ஆச்சுங்க. நிறைய பூக்கள் இருந்தால் மட்டும்தான் நான் இந்த மாதிரி கட்டுவேன். நான் உங்களுக்கு சும்மா கட்டி காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த பன்னீர் இலை வைக்கும்போது நம்ம சிங்கிளாக நார்மலாக கட்டுறோம்ல, அந்த மாதிரி கட்டினீங்கனாலும் நல்லாயிருக்கும். இதில் பூக்கள் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு மட்டும் கட்டி காமிக்கிறேன். பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. நேரில் பார்க்குறக்கு ரொம்பவுமே நல்லா இருந்தது. அதுவும் இந்த பன்னீர் இலையோட கலர் தான், அதுவும் செவ்வந்தி பூவும் சேரும்போது சூப்பராக இருக்குங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பன்னீர் இலை இருந்தது, பூக்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது நம்ம கரெக்டாக ஒரு ரெண்டு ரெண்டு கலர் வச்சோம் அப்படின்னா சுற்றி வரும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் மாற்றி மாற்றி வச்சுட்டேன். வைக்கும்போது கரெக்டாக ரெண்டு ரெண்டு பூவாக வைக்கணும். ஒரு கலருக்கு 2 பூ வச்சு கட்டினீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் மாற்றி வச்சுட்டேன் இதில் கட்டும்போது. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சுற்றி சுற்றி கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்கணும். ரொம்ப டைட்டாக பிடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நெருக்கமாக வரும், ரொம்ப வெயிட்டாகவும் இருக்கும், நம்மளால் பிடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் லூஸ் விட்டுக்கலாம். ரொம்பவும் லூஸ் விட்டுறக்கூடாது, ஓரளவுக்கு விட்டு சுற்றினோம் அப்படின்னா நல்லா வரும். ரொம்ப அட்ராக்டிவாக இருந்ததுங்க இந்த மாலை. நான் கட்டி எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதனால தான் நான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு காமிக்கிறேன். நிறைய பூ இருந்ததுன்னா பெருசாக கட்டலாங்க. இது வந்து என்கிட்ட கொஞ்சமாக தான் இருக்குது பூ. இந்த மாதிரி பூக்கள் பெருசு பெருசாக வரணும்னா நம்ம நார்மலாக வீட்டில் தயாரிக்கிற கம்போஸ்ட் கொடுத்தாவே உங்களுக்கு செவ்வந்தி பூக்கள் வந்து நல்லா பெருசு பெருசாக வரும். கரெக்டாக அந்த வெரைட்டி நம்ம வாங்கி வச்சுக்கணும். பாருங்கள், இப்போ நான் வைக்கிற இந்த எல்லோ வித் க்ரீன் இது ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. காம்பும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மாலை கட்டுறதுக்கு இது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில வெரைட்டிஸ் நம்ம செடி வாங்கும்போதே பார்த்து வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். பாருங்கள், இது எப்படி ரவுண்டாக அழகாக வருதுன்னு பாருங்கள்.
வெயிட்டு தாங்க ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம இப்போவே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு வெயிட் வரும். பட் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா. நான் வந்து இதோடு நிறுத்திக்கிறேங்க. ஏன்னா ஃப்ளவர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதை அப்படியே நம்ம எப்போவுமே கையில் கட்டுவோம்ல, அந்த மாதிரி கட்டி எடுத்துக்கலாம். கட்டி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இது எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து ஃபுல்லாக பெரிய மாலை கட்டின மாதிரியே இருக்குது பாருங்கள். பெரிய பூவை வச்சு நம்ம வந்து கட்டும்போது என்கிட்ட பார்த்தீங்கன்னா பெரிய பூக்களும் இருக்குது, சின்ன பூக்களும் இருக்குது. சின்ன பூக்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தனியாக கட்டி எடுத்துக்கலாம். இந்த பெரிய பூக்களில் கட்டினது ரொம்ப அழகாக இருக்குங்க. இது நம்ம சாமிக்கு கொண்டுட்டு போய் போடும்போது, சிலையில் போடும்போது ரொம்ப அழகாக வரும். உங்ககிட்ட செவ்வந்தி செடிகள் இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 4-5 செடி இருந்தாவே போதுங்க, நல்ல ஒரு பெரிய மாலையாகவே நம்ம கொண்டு வந்துட முடியும். அந்தளவுக்கு செவ்வந்தி செடிகள் வந்து பூக்கள் பூக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம ஃப்ரீயாக எடுத்துகிட்டு வந்த அந்த கட்டிங்ஸ் எல்லாம் எப்படி வளர்ந்துருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.